அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு நாம் புளியங்காய் பறிக்க வந்திருக்கோம். நிறைய மரம் நிறைய ஃபுல்லாக புளியங்காய் பிடிச்சிருக்கு. அதில் நல்லா பிஞ்சு புளியங்காயாக பார்த்து பறித்து கார சாரமான புளிஜாம் செய்ய போகிறோம். வாங்க.
கைஸ், நீங்கள் வந்து எங்கள் அம்மா புளிங்க பொரிச்சிட்டு வந்தாங்க. அதை வச்சு டேஸ்டியாக புளி புளிச்சாறு பண்ண போகிறோம். நாங்கள் பார்க்கலாம். வந்து ஒரு கல் எடுத்து வச்சுக்கலாம். வந்து இப்படி பழத்தை போட்டுக்க வேண்டிய
ரெண்டு பச்சை மிளகாய் சொல்லு.
ரெண்டு பச்சை மிளகா போடலாம். அடுத்து வந்து நானே
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம்.
நானே
தட்டிட்டு நல்லா அரைச்சாச்சு. வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சொல்லு, நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நிறையா போட்டால் தான் நல்லா இருக்கும். மிளகாய் சேர்த்துறாதீங்க.
பாருங்க கைஸ் எப்படி வந்திருக்குன்னு.
புளியங்கா புளியங்கா விடு விடு.
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். ம் அல்டிமேட் கைஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. டூ இன் ஒன்னாக இருக்குது. இது வந்து
டூ இன் ஒன்றா என்ன?
இது வந்து இனிப்பும் காரமும் சேர்ந்த மாதிரி நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஒரு தலைவர் வந்து இனிப்பு வேணா காரமாக இருக்குதுன்னு தனியாக அரைச்சிக்கிறாரு. எங்கள் சேனல் பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். Bye bye, peace out.